வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னதுக்காக karuvaattu kulambu, ration அரிசி சாதம், ரேஷன் அரிசி சாதம், கருவாட்டு குழம்பு, அதுக்கு சைடிஷாக வந்து பட்டைக்கருவாடு வறுத்து வச்சுருக்குது. இது வந்து ஆம்லேட் பணியாரம், ஆம்லேட் பணியாரம், அவிச்ச முட்டை, ஸ்வீட் வந்து சர்க்கரை பொங்கல் இருக்குது, ஆஃப் பாயில். இன்றைக்கி இதுதான் இவ்வளோ தான் சாப்பிட போகிறோம். ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடல, அதனால் இன்றைக்கி செம்மையாக சமைச்சிருக்கோங்க. நல்லா சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். கருவாட்டு குழம்பு ஊற்றிக்கலாம். தேனா இனிக்கும் கருவாட்டு குழம்பு. குச்சி கருவாடு குழம்பு,
இட்லி கருவாடு.
அது குச்சி கருவாடுன்னு சொல்லுவாங்க. நெத்தலி கருவாடு, குச்சி கருவாடு எல்லாம் ஒன்று தான். நல்லா ஸ்வீட் சாப்பிடலாம். சர்க்கரை பொங்கல். கமெண்ட்ல கழுவி கழுவி ஊற்ற போகிறாங்க. நல்லா கருவாட்டு குழம்பு பொங்கல் வச்சு சாப்பிட்றீங்க.
ஸ்வீட் வச்சு சாப்பிடுவேன்.
ஸ்வீட் கம்மியாக இருக்குது, ரொம்ப கம்மி.
உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக இருந்தால் பிடிக்காதுல்ல?
அதுக்கு ரொம்ப கம்மியாவா?
நல்லா சாப்பாடு வெள்ளை சாப்பாடு இல்லாமல் நல்லா பிணைஞ்சிக்கலாம். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, சாப்பிடலாமா? ஆரம்பிக்கலாங்களா? பார்க்கவே அப்படியே தேனா இருக்கா, ரொம்ப நாக்கு இச்சு ஊறுது. சாப்பிடலாங்களா? கருவாட்டு குழம்புனா கருவாட்டு குழம்பு தான். ம் ம் இப்படி சாப்பிடணுங்க. சாப்பிட்டா ஆம்லேட் பணியாரம். அப்படியே இப்படி உருண்டை எடுத்து ம் இப்படி சாப்பிடணும். சொர்க்கமே கண்ணால தெரியும். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிடாது. சாப்பாடு யார் யாருக்கு சாப்பிட பிடிக்குமோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சீலிங் ஃபேன் சவுண்டு கம்மியாக இருக்கும்ல, அங்கே தான் சுவிட்ச் போட்டு விடு. ம் தேடு தேடு, இங்கே இருக்குமா. இதெல்லாம் ஆரம்பத்திலே பார்க்கணும். இது வரைக்கும் சவுண்டு கம்மியாக தான் கேட்கும். சீலிங் ஃபேன் போட்டாலே சவுண்டு கொஞ்சம் கம்மியாக கேட்கும் மைக்கில். அதுக்காக சொல்லிட்டு இருந்தேன். ஆரம்பத்திலே பார்க்கணும் சித்ரா. என்னம்மா பட்டக்கருவாடு வறுத்தது.
ஆமாம், ஏன் அப்பளம் போடல? அப்பளம் போட்டுக்கலாம்ல.
இவ்வளோ சைஸ் இருக்குல்ல.
அப்பளம் போடுங்க, இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். அப்பளத்தை மிஸ் பண்ணிட்டாங்க போங்க. அதுதான் கரும்பு கரும்பு சூப்பராக இருக்கும். கருவாட்டு குழம்புல என்னடா கருவாடை காணோம்னு நினைக்காதீங்க. உள்ள சாப்பாடுக்குள்ளே கிடந்துச்சு, சேர்ந்தாப்புல அடிச்சு நான் இன்னொரு நோய் தள்ளிக்கிட்டு இருக்கேன்.
பண்ணி போச்சா? ம்
ம். கட்டாயிடுச்சு.
ஏன் கட்டாத?
பத்து நிமிஷத்துக்கு மேல ஆனா கட்டாகும் தெரியாதா?
பத்து நிமிஷம் ஆச்சா?
ஆ.
கருவாடு நல்லா ஊறப்பட்டே இல்லை, ஏன் இவ்வளோ பாருங்க. ம்
தொட்டுக்கடா.
ம்
தொட்டுக்கடா.
கொத்தமல்லியா ஃபினிஷ். அபைல் முடிச்சிடலாமா? ஓகே, ரேஷன் அரிசி சாதம் கருவாட்டு குழம்பு சாப்பிட சொன்னவருக்கு இந்த வீடியோ. நீங்களே பார்த்துருப்பீங்க. கருவாட்டு குழம்பு, கருவாட்டு தொக்கு எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. அப்படியே தேனாக இருந்துச்சு. அள்ளி சாப்பிட சாப்பிட எங்கே போச்சுன்னு தெரில, காணாமல் போயிடுச்சு, வயிற்றுக்குள்ள போயிடுச்சு. அந்த அளவுக்கு சாப்பிட்டாச்சு. இலை ஃபுல்லாக நல்லா காலி பண்ணியாச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டங்குன்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.